வீட்டு சமையல் ருசி சேனலில் இன்றைக்கி சமைக்க போகிற ரெசிபி குமட்டிக்கீரை பாசிப்பருப்பு கடையல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே நம்ம வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குமுட்டி கீரைங்க பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது இலையை மட்டும் ஆஞ்சு எடுத்துக்கலாங்க. இலசு தண்டோட ஆஞ்சு எடுத்துக்கலாங்க. பாசிப்பயிரை பாசிப்பருப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சாச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஞ்சு எடுத்த குமுட்டி கீரை நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோங்க. இதை நம்ம அப்படியே இதில் சேர்த்திடலாம். கீரையை மூடி வச்சிடாதீங்க, போட்ட பின்னாடி அப்படியே ஓப்பனில் விட்டுருங்க, இல்லைன்னா பச்சை கலர் மாறிடும். இது நல்லா வேகட்டுங்க. நம்ம போட்ட கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி நம்ம சின்ன வெங்காயத்தை நறுக்கின சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்திடலாங்க. கருகாப்பில்லு, காரத்துக்கேற்ற பச்சை மிளகா சேர்த்திருங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. நம்ம இதை கீரையோட கொட்டிக்கலாம். கீரையோட இதை கொட்டி கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, கடைஞ்சாச்சு. நம்ம குமுட்டி கீரையை தேங்காய் எண்ணெய் சேர்த்தி பரிமாறினா நம்ம ஹெல்த்தியான கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.